Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இஃப்தார் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. என்னென்னு கேட்டிங்கனாக்கும், வடை வாங்குறது, நோம்பு கஞ்சி வாங்குறது வந்து வசீம்கிட்ட போய் ஃபோனை கொடுத்து வீடியோ எடுத்துகிட்டு சொல்லியிருக்கேன். எப்பயும் மாதிரி இருக்காது. எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா வடை சுடுறது, வீட்டில் என்னென்ன செய்யணும் எடுப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எங்கள் ஊரையும் சுற்றி காட்டியிருக்கு பாருங்கள். எங்கள் ஊர் பள்ளிவாசலில் பாருங்கள், கொஞ்சம் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். அதை இதோட கனெக்ட் பண்ணி சேர்த்து போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம கஞ்சி வாங்க போகிறோம். நம்ம வெறும் இன்னைக்கு அரிசி கஞ்சி தான் வாங்க போகிறோம். நான் இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தேன். சரின்னு சொல்லிட்டு கஞ்சி வாங்க வந்தேன். அப்படியே உங்களுக்கு எங்கள் ஊர் பள்ளியாசல்லாம் காமிச்சிட்டு எங்கள் இந்த இடத்துல கஞ்சி காய்ச்சினாங்க உங்களுக்கு காமிச்சேன். இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க.
இது ஏன் இப்படி கொட்டி போட்டு போயிடாத?
வாங்கியாச்சு. நான் வாங்கி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அரிசி கஞ்சி வீட்டுக்கு போவாங்க. செம்ம கூட்டம். வீட்டுக்கு போயிட்டு இருக்கோங்க. அந்த பூவே ஸ்கூல் வேன், எங்கள் ஒரு பூவே ஸ்கூல். இப்போ நம்ம வீடு கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம வீடு கிட்ட வந்தாச்சு. இப்போ கஞ்சி போய் மூடிச்சோம்.
பார்த்தீங்கன்னாக்கும் இஃப்தார் வேலையை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் டெய்லி வந்து இஃப்தாருக்கு பஜ்ஜி வடை அதை தான் ரெசிபி செஞ்சுட்டு எனக்கே போர் அடிச்சிருச்சு, பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சிரு இல்லையா? சரி, கொஞ்சம் டிஃப்ரெண்டாக செய்யலாம்னு இன்னைக்கு Vlog கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரூட்ஸ் வச்சு ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடைக்கு பழம் வாங்க போகிறோம். வாங்க, நம்ம கடைக்கு போய் பழம் வாங்கிட்டு வந்துட்டு நல்லாவே பாச்சா வந்து கஸ்டர்ட் ஃபுட்டு செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கான். நான் இன்னும் பழங்கள்லாம் வீட்டில் வாங்கல, ஃபுல்லாக கொஞ்சம் டிஃப்ரெண்டாக Vlog இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பழங்கள்லாம் வாங்கி என்னமா செய்யலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க போகலாம். அங்கே என்னென்ன பழம் இருக்குன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் பழம் எதாவது வாங்குறோம்னா பக்கத்து ஊருக்கு போய் தான் நாங்கள் அருப்புக்கோட்டைன்னு பக்கத்து ஊர் இருக்குது, அங்கே போய் தான் நாங்கள் பழங்களை எந்த பொருளும் அப்படி தான் வாங்க முடியும். இப்போ அப்படி கிடையாது. எங்கள் ஊரில் எல்லாமே விற்கிது. இப்போ பழக்கடை வந்து எங்கள் ஊரில் பழக்கடை வந்துருச்சு, எல்லா பழமும் வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. வாங்க போய் நமக்கு தேவையான பழத்தை வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து நம்ம என்ன இஃப்தார் வேலையை நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். பழம் வாங்க போகணும்.
இந்த கிருணி பண்ணலாம் வந்துருக்கு.
எப்படி பழம் இருக்கா?
இல்லை யூஸ் பண்ணல. அந்த அங்கே வந்துட்டு ஒரு தகர மாதிரி அடுக்கிட்டு இருக்கு தூக்கி போடுறது.
நல்லா இருக்கா பழம்? அங்கே பழம் பாருங்க.
நல்லா இருந்தா
என்னம்மா ஏன் பாருங்க, கிர்னி பழம் வாங்க போகிறோம்.
இந்தா
கிர்னி பழம் ஜூஸ் போட போகிறோம். என்னம்மா? ஆ போடுங்க, இருக்கிறதே போடுங்க.
பயவுல ஒரு போனையும் கொண்டு வந்து
இந்தாங்க, இந்த ரெண்டு கலந்து கொடுங்க காக்கா, 1 கிலோ எனக்கு.
எங்க டீச்சர்
என்னம்மா
இந்த மங்களம் இருக்கு.
போடுங்க, அது இருக்குல்ல, இதே இருக்கா?
அதை எடுங்க, இருக்கட்டும், இதுன்னு பார்ப்போம்.
வச்சு
ரெண்டும் கலந்து போடவா?
ஆ அதான் சொல்கிறேன், ரெண்டு கொஞ்சம் கலந்து போடுங்க.
உங்களுக்கு சில்லறை அப்படிங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த
வேற என்னப்பா?
உங்களுக்கு
இதில் 3/4 கிலோ போடுங்கக்கா.
இதில் 3/4 கிலோ போடு.
இது இப்போ வந்ததா? ஆ சரி, நல்லதா பார்த்து போடுங்க.
ஆமாப்பா.
நம்ம எல்லா பழமும் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கே இருந்த பழத்துலேயே எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா 10 நோம்பு வரைக்கும் வந்து இன்னைக்கு கூட நம்ம 10 நோம்பு வரைக்கும் ஃபுல்லாக வீட்டில் பஜ்ஜி வடையாக செஞ்சிருமா. இன்னும் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம ஏதாவது ஜூஸு கஸ்டர்ட் ஃப்ரூட்டு நம்ம வந்து கொஞ்சம் விதவிதமாக ரெசிபிஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன வாங்கி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
எடுங்க ஒன்று
ஆப்பிள் வாங்கியிருக்கேன். ஆப்பிள் ஃபஸ்ட் எடுத்து வச்சிடலாம். ஆப்பிள், ஆரஞ்சு வாங்கியிருக்கேன். ஆரஞ்சு,
நாலு கொடுத்துட்டாங்க.
சாத்துக்குடி வாங்கியிருக்கு. சாத்துக்குடி கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஜூஸ் போட்டால் நல்லா இருக்கும்ல, அதுக்காக சாத்துக்குடி. மாதுளம்பழம் வாங்கியிருக்கு. மாதுளம்பழம். வசீமுக்கு பிடிச்ச அன்னாசி பழம் ஒன்று வாங்கியிருக்கு. வசீம் போனவுடனே அன்னாசி பழம் தான் கேட்டான். சரி லாஸ்ட்டாக பார்த்து வாங்கலாம் இருந்தேன்னா சரி ஒரு லாஸ்ட்டாக வந்து அன்னாசி பழம் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னாக்கும் திராட்சை, வாழைப்பழம்.
வாழைப்பழம் வாங்கியிருக்கு. வந்து கிர்னி பழம் வாங்கி வந்து கிர்னி பழம் ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லது, இந்த உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி தரும். நான் கிர்னி பழம் ஒன்று வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தண்ணி பழம். தண்ணி பழம் அந்த அவங்க வந்து ஒரு பெரிய பழமாக வச்சுருந்தாங்களாம். 5 கிலோ 6 கிலோ பழமாக அதை கட் பண்ணி வந்து எல்லாரும் கொஞ்சமாக வாங்கியிருந்தாங்க. அது நல்லா ரெட் கலர், நம்ம எவ்வளோ பெரிய பழம் வாங்குறோமோ அது நல்லா ரெட் கலர் நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இனிப்பு நல்லா இருக்கனால அதில் கொஞ்சம் 2 கிலோ இருந்துச்சு. அது கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதாங்க இன்றைக்கி நான் வாங்கின பழங்கள்லாம். அதோட சர்பத்து பாட்டில் வேறு முடிஞ்சிருச்சு. தலை நோம்பப்ப வந்து நான் சர்பத்து பாட்டில் வாங்கினது. சர்பத்து பாட்டில் முடிஞ்சிருச்சா, அதனால வந்து இப்போ சர்பத்து பாட்டில் ஒன்று வாங்கியிருக்கேன். அப்படியே போட்டாது பழம்
எல்லாத்தையும் சேர்த்து. ஆ.
அப்புறம் ஆப்பிள் வாங்கினாங்க யாருனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம சர்பத்து பிசைஞ்சு வச்சா தான் நம்ம நோம்பு திறக்க கரெக்டாக இருக்கும். வீட்டில் சர்பத்து நாங்கள் எதை சாப்பிட்டா சரி சர்பத்து குடிச்ச மாதிரி ஃபீலிங் வரவே வராது. இப்போ சர்பத்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணுங்கிறத நம்ம வீடியோ எடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இஃப்தாருக்கு வந்து கஸ்டர்ட் ஃப்ரூட் செய்யலாமான்னு பசங்க வந்து கஸ்டர்ட் ஃப்ரூட் கேட்டாங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டர்ட் ஃப்ரூட் செய்ய போகிறோம். அதுக்கான பால் எடுத்து வச்சிருக்கேன். நான் கஸ்டர்ட் ஃப்ரூட்டுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து வாழைப்பழம், கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, ஆப்பிள், மாதுளம் எடுத்து வச்சிருக்கேன். இது ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட் நல்லா பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து இதை கலக்கி வச்சுக்கலாம். பால் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நான் சுண்டல் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த சுண்டல் ஊற வச்சிருக்கேன், விசில் வச்சு இப்போ பயிர் வந்து சுண்டலை வந்து விசில் வச்சிடலாம். கொதி வரப்போகுது. இது தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம், போதும். இப்போ பழங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம்.
போயிட்டு.
கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பழத்தையும் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பால் வேற கொதிச்சுக்கிட்டு இருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் கலக்கி நம்ம அதில் சேர்த்துக்கிற போகிறோம். நமக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ நம்ம சேர்த்துக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். எனக்கு வந்து இந்த இவ்வளோதான். இங்கே பழக்கடையில் வந்து மொத்தம் இந்த பழங்க தான் இருந்தது. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். நமக்கு எது தேவையோ சேர்த்துக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கஸ்டர்ட் பவுடர் வந்து நான் பாலில் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
என் சைடில் வந்து சுண்டல் வேக வச்சாச்சு. பால் வந்து நல்லா காய்ச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம நல்லா ஆறிச்சாக்கும் நல்லா கெட்டியாயிரும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம ஃப்ரூட்ஸ் போட சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும். நீங்கள் வேண்டாம் நல்லா கொதிக்க விட்டு நான் கெட்டியாக்கிக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். நல்லா ஆற வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம பழங்கள்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம ஆற கரெக்டாக இருக்கும். வசியும் பாருங்கள், வடை வாங்கிட்டு வந்துட்டான். அப்படியே ஒன்று வீடியோ எடுக்க சொன்னேன், வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டான். வீடியோ எடுத்தியாமா? அதை கனெக்ட் பண்ணி நான் போடுறேன்.
உங்கள் ஊரில் ரொம்ப கூட்டமாக இருக்கும் இன்னைக்கு நோம்புனால. சட்னி எவ்வளோ போடுங்க. போட்டிங்களா? எப்படி டான்ட்ரா டான்லாம் வீடு எடுத்துட்டு சைக்கிள் விட்டு வீடு எடுப்போம். வாங்க. நல்லா காமெடி காமிச்சுக்கீங்க.
இப்போ வந்து ஃபேன் போட்டு நல்லா ஆற வச்சாச்சு. நம்ம பழங்கள்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம ஆற கரெக்டாக இருக்கும். வசியும் பாருங்க, வடை வாங்கிட்டு வந்துட்டான். அப்படியே வீடியோ எடுக்க சொன்னேன், வீடியோ எடுத்துட்டு வந்துட்டான். எனக்கு ரொம்ப கெட்டியாயிரும், நல்லா இருக்காது. எனக்கு வந்து நான் போய் மகாராஷ்டிரா போய் ஒரு தடவை செஞ்சேன், ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. எனக்கு சாப்பிட எனக்கு அவ்வளோவா வந்து பிடிக்காம இருந்தது. அதை கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ ஆற வச்சிருக்கேன். நல்லா ஆறட்டும். ஆறுனால கெட்டியாக தான் ஆகும். பழங்களை ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போ வந்து நம்ம திராட்சை, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, இது ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து மாதுளம்பழம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம மாதுளம்பழம் எடுத்துக்கிட்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பால் கொஞ்சம் நல்லா ஆறிச்சு. கஸ்டர்ட் பவுடர் போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் ஆறணும். நம்ம வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம், திராட்சை எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ இது கூட சேர்த்துடலாம். வாழைப்பழம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க சாப்பிடும்போது. எல்லாத்தோடய வாழைப்பழம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தூக்கி இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நோம்பு திறக்கும்போது குடிக்கலாம், ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் இஃப்தாருக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எங்கிட்ட என்ன சுண்டல் செஞ்சுருக்கோம், சர்பத்து, இது வந்து கடையில் வாங்கின வடை, இது வந்து எங்கள் பள்ளிவாசலில் ஊற்றின நோம்பு கஞ்சி, அது சட்னி, இது பேரிச்சம்பழம். அந்த கஸ்டர்ட் புட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஜில்லுன்னு ஆகட்டும். நான் அப்புறமேட்டு நோம்பு திறக்கிற டயத்தில் எடுக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அப்போ என் வசிம் வந்து கூலிங் தண்ணி ஊற்றி வச்சுருக்கான் பாருங்க. அவ்வளோதான்.
எனக்கு ஆகும். அது குளிக்கிற பையன்.
My favourite guys.
அப்படி வீடியோ எடுத்துரு. ஏன் பார்த்தீங்க, நான் இது சாப்பிட்டுருந்தேன் வந்துருக்கேன்.
முடிச்சா ஒரே அடிக்கணும் முடிச்சா.